வணக்கம் நேர்களே, கனடாவிற்கான சிறப்பு தமிழ் செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். இதுவரை எம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணையாத நேயர்கள் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டிலே அதே போல டிஸ்கிரிப்ஷன்லே நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினுடைய லிங்க் இருக்கின்றது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும்தான் இந்த பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இணைத்துக் கொள்ளப்படும். மறக்காமல் இணைந்து கொண்டு அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய செய்திகளை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, லிபரல் கட்சியினுடைய லீடர்ஷிப் அனௌன்ஸ்மெண்டின் போது மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து தற்போது அவருக்கு எதிராக மிக பெரிய ஒரு கேம்பெயினை சமூக வலைதளத்திலே கிளப்பி விட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது this land we called Canada என்று சொல்லி மார்க் கர்னி கூறியிருந்த போது அவருக்கு எதிராக தற்போது கனேடியர்கள் ஒன்றிணைந்து ஒருமித்த குரலிலே சமூக வலைதளங்களிலே பதிவுகளை வெளியிடுகிறார்கள். அதாவது dear Mark Carney, this is not a land we call Canada, this is Canada. அதாவது இது கனடா என்று அழைக்கப்படும் நிலம் அல்ல, இது கனடா அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த பேச்சாடலில் இருந்த ஒரு மறைமுக தன்மையை கடுமையாக சாடி இருக்கின்றது அவருக்கு எதிர்த்தரப்பு. இது தற்போது பெரும் பேசு பொருளாக ஊடகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மெக்சிகோவை சேர்ந்தவர்களுக்கு கனடாவுக்கு வருவதற்கு கட்டாய விசாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை ரீ இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்குது. அதாவது இடையில கொஞ்ச காலம் அது இல்லாமல் இருந்தது, மறுபடியும் அது தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக மெக்சிகோவில் இருந்து கனடாவிற்கு வந்து அங்கே அகதி கோருபவர்களுடைய எண்ணிக்கை தற்போது தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தினால் குறைந்திருக்கின்றது. இது அகதிகள் கனடாவுக்கு வந்து குடியேறுவதற்கு எதிராக ஒரு மனநிலையுடன் இருக்கின்ற கனடாவினுடைய இண்டிஜினியஸ் பீப்புளுக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இதே விடயத்தை ஏனைய நாடுகளுக்கும் குறிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லியும், அதே போல போலியான முறையிலே ஏனைய நாடுகளில் இருந்து வந்து அகதி அந்தஸ்து கோருபவர்களை கனடா இதே போல அவர்களுக்கும் விசா விதிகளை இறுக்கி கனடாவை சட்டவிரோத அகதிகள் இல்லாத ஒரு தேசமாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக கனடாவில் தற்போது விசா நடைமுறைகள் இறுகிக் கொண்டு செல்வது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசு கனடா மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருப்பதாக கனடா பிரவுட் இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த ஸ்பிரிங்கில், அதாவது வசந்த காலத்திலே ஏறக்குறைய ஐம்பதாயிரம் வெளிநாட்டு மாணவர்கள் கனடாவுக்கு மேற்படிப்புக்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களில் இருபதாயிரம் பேர் இந்தியாவில் இருந்து மட்டும் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வகுப்புகளுக்கு செல்வது போல எதுவுமே தெரியவில்லை என்று சொல்லியும் பெரும்பாலான யூனிவர்சிட்டிகள் இந்தியர்களை கனடாவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஹியூமன் ஸ்மக்லிங் ஏஜென்ட்ஸாகத்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே படிக்க வேண்டும் என்று வருகின்ற மாணவர்கள் ஒருபுறம் இருக்க, இந்த படிப்பை காரணமாக வைத்துக் கொண்டு ஆட்கடத்தல் செய்கின்ற கும்பல்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கடுமையான குற்றச்சாட்டு தற்போது வைக்கப்பட்டிருக்கின்றதாம். குறிப்பாக கனடா ப்ரவுட் இணையதளம் இது தொடர்பான ஒரு விரிவான ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கின்றது. நீங்கள் விரும்பினால் அதிலே பார்க்கலாம். கனடாவிலே தீ விபத்து சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரிலே சிறுவன் ஒருவனை அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றார்கள். பதினாறு வயதான சிறுவன் ஒருவனை இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வீடு ஒன்றுக்கு குறித்த சிறுவன் தீ மூட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தென் மிசிசாகாவின் லோக்சர் வீதியிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே நாய் ஒன்று தீயில் சிக்கி காயமடைந்திருக்கின்றது என்றும் இந்த சம்பவம் குறித்து அறிந்து கொண்ட போலீசார் தீயணைப்பு படையினருடன் இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் வீட்டிற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்படுகிறது. இந்த விபத்திற்கான மேலதிக காரணங்கள் எதுவும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. கனடாவின் பிரதமரும் லிபரல் கட்சியின் தலைவருமான ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்ததை அடுத்து புதிய தலைவர் ஒருவரை தெரிவு செய்ய முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தேர்தலில் இருந்து சில முக்கிய வேட்பாளர்கள் விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட், கரீனா கோல்டு மற்றும் மார்க் கெனரி ஆகியோர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிற்கு போட்டியிட இருக்கின்றார்கள் என்று தெரிய வருகின்றது. எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. ஏற்கனவே சில சிரேஷ்ட அமைச்சர்கள் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் கட்சி தலைவர் பதவிக்காக போட்டியிடப் போவதில்லை எனவும் அறிவித்திருந்த நிலையிலே பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய முன்னாள் முதல்வர் கிறிஸ்டி கிளார்க்கும் தற்போது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தெரிவித்திருக்கின்றார். வெற்றிகரமான ஒரு பிரச்சாரத்தை செய்வதற்கான கால அவகாசம் தனக்கு கிடையாது என அவர் கூறியிருக்கின்றார். எனவேதான் தலைமைத்துவ பதவிக்காக போட்டியிடப் போவதில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். இவருக்கு மேலதிகமாக புதிதாக தற்போது கைத்தொழில் அமைச்சர் ஷாம்பெனும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்திருப்பது லிபரல் கட்சியினுடைய ஆதரவாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடாவை மாற்ற அழுத்தம் தந்தாலோ அல்லது கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என கனடா எச்சரித்திருக்கின்றது. மேலும் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் மின்சாரம், எரிபொருட்கள் என அனைத்தும் நிறுத்தப்படும் எனவும் கனடா தெரிவித்திருக்கின்றது. மேலும் அமெரிக்க ஜனாதிபதியாக ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ள ட்ரம்ப் சமீபத்தில் கனடா பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து கையகப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதேவேளை கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்றும் கனடாவிற்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையிலே ஒருவேளை ட்ரம்ப் கனடாவின் பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்தால் அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என கனடா எச்சரித்திருக்கின்றது. மேலும் கனடாவின் பதிலடி பயங்கரமாக இருக்கும் என்றும் இதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை கனடா ஏற்கனவே முன்னெடுத்துள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் அமெரிக்காவினுடைய நடவடிக்கையை பொறுத்து அமெரிக்காவிற்கு கூடுதல் கட்டணங்கள் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தில் புதிதாக அணுமின் உற்பத்தி நிலையம் உருவாக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணம் தனது அணுசக்தி கொள்ளளவினை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக புதிய அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. சக்திவள அமைச்சர் ஸ்டீபன் லீஸ் இது தொடர்பிலே தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ஹோப் துறைமுகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள வெஸ்ட்பெலி பகுதியிலே புதிதாக அணுமின் உற்பத்தி நிலையம் உருவாக்கப்பட உள்ளது. இந்த அணுமின் உற்பத்தி நிலையம் ஊடாக இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் எழுபத்தி ஐந்து வீதமான மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சக்தி வளத்துறையில் அணுமின் உற்பத்தி நிலையங்கள் முக்கிய வகிபாகத்தை கொண்டுள்ளது. இதன் காரணமாக அதிக அளவு அணுமின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அரசாங்கம் கனடா மீது அழுத்தங்களை பிரயோகித்து வரும் பின்னணியில் அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு ஒன்டாரியோ தற்போது திட்டமிட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாண அரசாங்கம் ஏற்கனவே அமெரிக்காவிற்கு மின்சாரத்தை விற்பனை செய்து வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது.
லிபரல் கவர்மெண்டினுடைய இந்த எண்ணெய் மற்றும் எரிவாயு இந்த பாலிசிஸ் வந்து தற்போது கனடாவுக்கு மிகவும் ஆபத்தான ஒன்றாக மாறி இருக்கு. குறிப்பாக ட்ரம்பினால் கனடாவை ஒட்டுமொத்தமாக ஆட்டம் காண வைப்பதற்கு இவர்களுடைய இந்த ஆயில் அண்ட் கேஸ் பாலிசி வந்து பொருத்தமாக தற்போது மாறிவிட்டது என்று சொல்லி கன்சர்வேட்டிவினுடைய லீடர் பியரே பொலிவ்ரே தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இவர் கூறியதனுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடா வந்து அதிகூடிய அளவிலே, அதாவது கனடாவினுடைய எண்பத்தி ஒரு சதவீதமான எண்ணெய் உற்பத்தியானது, அதாவது குரூட் ஆயில் உற்பத்தியானது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அதிலும் அந்த வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதிலே தொன்னூற்றி ஏழு புள்ளி நாலு சதவீதமானது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய நூற்று இருபத்தி நாலு பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான குரூட் ஆயில் அமெரிக்காவிற்கு விற்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்காவிடம் பகைத்துக் கொண்டு அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பதற்காக எண்ணெயை விற்க மாட்டோம் என்று சொன்னால் அது கனடாவினுடைய பொருளாதாரத்திலே மிக பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை அறியாமல் குழந்தை பிள்ளைத்தனமாக இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது போலாக லிபரல் கவர்மெண்டை கடுமையாக சாடி இருக்கின்றார் கன்சர்வேட்டிவினுடைய லீடர் பியரே பொலிவ்ரே. கனடாவினுடைய இராணுவமானது தற்போது ஒரு பலவீனமான நிலையிலே இருக்கின்றது என்றும், குறிப்பாக அந்த இராணுவத்திற்கு என்று சொல்லி பலம் இல்லை, அதே போல மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் தான் இராணுவ வீரர்கள் ரிக்ரூட் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இராணுவம் என்பதே அங்கே இருப்பது போலவே ஒரு தோற்றப்பாடு இல்லை. குறிப்பாக எந்த ஒரு முன்னேற்றகரமான செயற்திட்டங்களும் இராணுவத்தை மேம்படுத்துவதற்கு ஆக்கபூர்வமான முறையிலே செயற்படுத்தப்படவில்லை என்றும், தொடர்ச்சியாக இராணுவத்தை ரீபில்டு செய்வதற்கு போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கின்றார் முன்னாள் கனேடியன் ஆர்மி கேர்னல் ஒருவர். ரேஷியோ டி எனப்படுகின்ற சேனல் ஒன்றிற்கு அவர் பேட்டி அளிக்கையில் தான் இந்த விடயங்களை சோகமாக பகிர்ந்திருக்கின்றார். அதாவது தன்னுடைய காலத்திலே பலமாக இருந்த கனேடிய இராணுவம் தற்போது பலமிழந்து இருப்பதை அவர் அந்த இடத்திலே வெளிக்காட்டி இருப்பதோடு அதை மீள கட்டுமானத்துக்கு உட்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் கூறியிருக்கின்றார். இது தொடர்பான மேலதிக விவரங்களை ட்ரூ நோத் எனப்படுகின்ற யூடியூப் தளத்திலே ஆங்கிலத்தில் நேர்கள் கேட்க விரும்பினால் கேட்கலாம். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் பொலிவ்ரே ஒரு புதிய வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதாவது ஆட்சிக்கு அவர்களுடைய கவர்மெண்ட் வருகின்ற போது மூலதன ஆதாய வரி அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஆனது மீண்டும் பழைய நிலைமைக்கு மாற்றப்படும், அதாவது அதிகரிப்பானது ரிவர்ஸ் செய்யப்படும் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். மேலும் அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸுக்கு வந்து இன்னொரு பெயரும் வைத்திருக்கின்றார், ஜாப் கில்லிங் ட்ரூடோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது வேலை வாய்ப்புகளை அளிக்கின்ற ட்ரூடோவினுடைய டேக்ஸ் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிமுகப்படுத்திய அந்த டேக்ஸ் ஆனது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெடரல் பட்ஜெட்டிலே ஏப்ரல் மாதம் அது அனௌன்ஸ் செய்யப்பட்டிருந்தது. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து எஃபெக்டுக்கு வந்தது. அதன் அடிப்படையிலே பார்த்தோமாக இருந்தால் கனேடியர்கள் வருடாந்தம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்களுக்கு அதிகமாக கேபிட்டல் கெயின் செய்கின்ற போது அவர்கள் மூன்றில் இரண்டு பங்கு ப்ராஃபிட்டை டேக்ஸாக பே பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. ஆனால் அதற்கு முன்பதாக அது பாதியாகத்தான் இருந்திருக்கின்றது. ஏறக்குறைய இருபத்தி ஐந்து வருடத்திலே இது முதலாவது ஹைக் என்று சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட இதன் காரணமாக நான்கு லட்சம் வேலை வாய்ப்புகள் அளிக்கப்பட்டது என்று சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். ஆகவே தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது அந்த வரி அதிகரிப்பானது இல்லாமல் செய்யப்படும் என்கின்ற ஒரு விடயம் அவரால் கூறப்பட்டிருக்கின்றது.